Go! Let's go! Let, let, let's go!
D J Shubo, D J Shubo, D J Shubo,
Enemies ahead! Gather around!
இசை ரசிக பெருமக்களுக்கு இனிய இசையுடன் இதயம் கனிந்த நல் வாழ்த்துக்களை தெரிவித்து வரவேற்கின்றது உங்கள் M Mani audios and films, Kosur main road, Periya Kulathur.
Shubo, D J Shubo, D J Shubo.
Enemies ahead! Gather around!
இனிய இசை என்றால் இன்றளவும் நின்று நிலைத்திருப்பது
உங்கள் M Mani audios and films, Kosur main road, Periya Kulathur.
பளிச்சென்ற வெளிச்சம் என்றால் பட்டென்று நினைவில் வருவது
உங்கள் M Mani audios and films, Kosur main road, Periya Kulathur.
Serial செட்டிங்ஸின் சித்து விளையாட்டுக்கள் என்றால்
சிறப்புறச் செய்து காட்டுவது உங்கள் M Mani audios and films, Kosur main road, Periya Kulathur. அன்புடன் அழைக்கின்றது உங்கள் M Mani audios and films, Kosur main road, Periya Kulathur.
Help! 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 Enemies ahead! Enemy, enemy, enemies ahead! Stay alert! Stay alert! Get to the safe zone! Go, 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 go!
இதுவரை நீங்கள் கேட்டு ரசித்துக் கொண்டிருந்த இனிய பல பாடல்களையும் அருமையாக உங்கள் மத்தியில் ஒலிபரப்பி தந்து ரசிக பெருமக்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்து இன்று போல் என்றும் தங்கள் நல்லாதரவை நாடும் உரிமையாளர் என்றும் அன்புடன் உங்கள் Mookan M Mani audios and films, Kosur main road, Periya Kulathur. தொடர்புக்கு செல் தொண்ணூறு நாற்பத்து ஏழு முப்பத்து ஆறு பதினொன்று முப்பத்து ஐந்து மற்றும் தொன்னூற்று ஒன்பது நாற்பத்து மூன்று எழுபத்து ஒன்று இருபத்து மூன்று அறுபத்து நான்கு.